உங்கள பல பேருக்கு சந்தேகம் வருது. அதுக்குள்ளே மெசேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியால மக்கள். ஐயோ, இதையெல்லாம் பண்ணா என்னால வீட்டுல பதினேழு நாள் இருக்க முடியாது சாமி. கவலையே படாதீங்க. இதை கடைபிடிக்கிறதுக்கு பதினேழு நாள் உங்களால வீட்டுல இருக்க முடியாதுன்னா அந்த வீட்டுல நீங்க இருக்க வேண்டாம். வாங்க, கைலாசா திருவண்ணாமலை திறந்துதான் வச்சிருக்கேன். யார் வேண்டுமானாலும் வாங்க. இந்த பதினேழு நாட்களும் உங்களுக்கு இலவசமாக உணவளித்து, இலவசமாக தங்குமிடம் கொடுத்து, இந்த சத்சங்கங்களை நீங்கள் கேட்டுவிட்டு வாழ்ந்து விட்டு கடைபிடித்து விட்டு ஜீவன் முக்தர்களாக திரும்பி செல்லுங்கள். முழுக்க முழுக்க இலவசமா கொடுக்கிறேன். சாப்பாட்டுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை, தங்குற இடத்துக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை. இருப்பதை பகிர்ந்துண்போம் வாருங்கள். செவிக்கும் உணவு கொடுத்து வயிற்றுக்கும் நல்ல சாத்வீகமான இந்த சத்தியங்களை எல்லாம் உள்வாங்குவதற்கு உங்கள் உடலை தயார் செய்கின்ற நல்ல சாத்வீகமான உணவும் கொடுத்து, தபோ சூழலையும் கொடுத்து, இந்த பதினேழு நாட்கள் இந்த ஞானத்தை அளித்து இலவசமாக அத்தனையும் அளித்து அனுப்புகின்றேன். இந்த பதினேழு நாட்கள் மட்டும் மிக குறைந்த அளவு பொருட்களோடு வாழ்ந்து பாரு. மிக குறைந்த அளவு பொருட்கள், அடிப்படை தேவையானவைகளை மட்டும் உபயோகித்து, கொஞ்சம் தரையில ஒரு விரிப்பு விரிச்சு படுக்கிறது, படுக்கைன்னு இல்லாம பெட்டையோ கட்டிலையோ யூஸ் பண்ணாம தலையில தரையில ஒரு விரிப்பு விரிச்சு படுக்கிறது. மேபி ரொம்ப குளிர் பாதிப்பு இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் திக்கான விரிப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதினேழு நாட்கள் மட்டும் மிக குறைந்த பொருட்கள் அதை உபயோகப்படுத்தி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிக குறைந்த பொருட்களை உபயோகப்படுத்துவது மிக பெரிய சுதந்திரம். வாழ்க்கையிலே அது மிக பெரிய சுதந்திரம். உங்க உடம்பு யோக சரீரமா மாறிடுங்க. மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வரும்போது என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதுதான் பெஸ்ட் சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்தா இருக்கும். அதே மாதிரி நான் யாரை நேசிக்கின்றேனோ, என்னையே சரணடைந்த என்னுடைய கைலாசவாசிகள், பக்தர்கள், சீடர்களுக்கு நான் கொடுக்கின்ற சரியான மருந்து, நான் வாழ்ந்த வாழ்க்கை பிக்ஷை எடுத்து யாத்திரை பண்ணி, இந்த பிக்ஷை எடுத்து மரத்தடியில தூங்கி யாத்திரை பண்ணி இந்த வாழ்க்கை மனதையும் உடலையும் வேறு நிலைக்கு எடுத்துட்டு போயிடுங்க. பாவம், தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மக்கள் வாழ்க்கையோட அடிப்படை சுதந்திரம், அடிப்படை புரிதலே இல்லாம இஎம்ஐ கட்டியே செத்து போயிடுறீங்க. ஐயோ, இதுல அந்த இஎம்ஐ கட்டிக்கிட்டு அதுக்கு உழைச்சி வாழறத சுதந்திரம்னு வேற உங்களை நம்ப வச்சு மூளைச்சலவை பண்ணி வச்சிருக்காங்கய்யா. என்ன கொடுமை! இந்த இஎம்ஐ லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களுக்கு இழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய அநீதிங்கய்யா. இஎம்ஐ லைஃப் ஸ்டைல்னா வேற ஒண்ணும் இல்ல, தேவை கிடைக்கிறதே என்பதற்காக தேவையில்லாத கடன்களை வாங்கி, தேவையே இல்லாத பொருட்களை வாங்கி, உங்களுக்கு பிடிக்காதவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அந்த பொருட்களை உங்களுடைய சொத்துன்னு சேர்த்து நம்பி நீங்க யாரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தேவையில்லாத